ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 7ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறார்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். அல்லேலூயா. மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இந்த வசனம் வேதத்திலே ஒரு நல்ல வசனம். மற்ற மனிதர்களிடமிருந்து நாம் நமக்கு அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை நாம் அவர்களுக்கும் செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் வெளிப்படுத்துகின்றது. இதுதான் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். அப்போ மற்ற மனிதர்களிடமிருந்து நாம் எவைகளை செய்ய விரும்புகிறோம், நாம் அதை செய்கிறோமா? அதை மற்ற மனிதர்கள் நமக்கு செய்ய விரும்புகிறவர்களை நாம் அவர்களுக்கு செய்கிறோமா என்பதை பார்ப்போமானால், மத்தேயு புஸ்தகத்தில் 22ஆம் அதிகாரத்தில் 36வது வசனத்தில் ஒரு நியாய சாஸ்திரி ஒருவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கேள்வியை கேட்கிறான். போதகரே, நியாயப்பிரமாணத்தில் எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்கிறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக, இதுதான் முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதை. அடுத்து கர்த்தர் சொல்லுகிறார், இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. ஆமென். இன்றைக்கு நாம் அநேகர் நியாயப்பிரமாணம் முற்றிலும் அழிந்துவிட்டது, ஒழிந்துவிட்டது, ஆண்டவராகிய இரண்டு கற்பனைகளையும் முதலாம் கற்பனையும் அதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனையையும் நாம் கடைபிடித்தால் போதும் என்று, இதனால் நியாயப்பிரமாணம் முற்றிலும் அழிந்துவிட்டது என்று சொன்னாலும், நியாயப்பிரமாணத்தினுடைய முக்கியமானதே இந்த இரண்டு பிரதான கற்பனை 10 கட்டளைகளும் அடங்கி இருக்கிறது என்பதை வேதத்தின் பல பகுதியிலிருந்து பார்க்கலாம். லேவியராகமம் புஸ்தகத்தில் 19ஆம் அதிகாரத்தில் 18வது வசனத்தை பார்ப்போமானா, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். ஆகவே இந்த கற்பனை நியாயப்பிரமாணத்திலும் இருக்கிறதை நாம் காண்கிறோம். அது மாத்திரமல்ல, உபாகமம் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்திலே நாம் பார்ப்போமானால் அங்கேயும் இந்த முதலாம் கற்பனை நியாயப்பிரமாண கட்டளையிலே இருப்பதை காணலாம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிட்ட வார்த்தைகள் இருதயத்தில் இருக்க கடவது. ஆகவே நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவது போல, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்றும், உன் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் நீ அன்பு கூறுவாயாக என்று சொல்வதும் நியாயப்பிரமாண கட்டளைகள் உள்ளவைகள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதை புதிய ஏற்பாட்டிலும் கூட நாம் பார்க்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 13ஆம் அதிகாரத்தில் நாம் 18வது வசனத்தை பார்ப்போமானால், 8வது வசனம், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள், பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். ஆகவே நாம் நியாயப்பிரமாணத்தை தேவனிடத்திலே அன்பு கூறுவது போலவும் நம்மிடத்திலே அன்பு கூறுவது போலவும் நாம் பிறனிடத்திலே அன்பு கூறுவதுமானால் நாம் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த இரண்டு கற்பனைகளும் நியாயப்பிரமாணத்தின் 10 கட்டளைகளுக்கு உட்பட்டதாகவே இருக்கிறது என்பதையும் இன்னொரு வசனத்தின் மூலமாக நாம் பார்ப்போமானால் கலாத்தியர் புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனமும் நியாயப்பிரமாண வார்த்தைகளை குறித்து சொல்லுகின்ற ஒரு வசனமாக அது இருக்கின்றது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய்ங்கிற அந்த ஒரே வார்த்தையினாலே நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நான் நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் அழிக்க வரவில்லை, அவைகளை நிறைவேற்றவே வந்திருக்கிறேன் என்று மத்தேயு புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாக அவரை பின்பற்றுவதன் மூலமாக, அவருக்கு கீழ்ப்படிவதன் மூலமாக, அவர் நியாயப்பிரமாணத்தை நமக்காக ஏற்றுக்கொண்டதினாலும் அவர் தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றினதினாலும் நாம் அவருடைய பிள்ளைகளாகும்படி, சுதந்திரராகும்படி கர்த்தர் நம்மை நியாயப்பிரமாண கட்டளையை நிறைவேற்றுகிறவராக, நம்மால் முடியாத நியாயப்பிரமாண கட்டளை அவரை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றினால் அவரை விசுவாசிப்பதன் மூலம் நாமும் அதை நிறைவேற்றுகிறோம். ஆகவே இந்த இரண்டு கற்பனைகளையும் நாம் கைக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்வது, இந்த வசனம் இரண்டு காரியங்களை வெளிப்படுத்துகிறது. ஒன்று, மற்றவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ நீ மற்றவர்களுக்கு அதை செய் என்பது முதலாவது. இரண்டாவது, தேவனுடைய இரண்டு கற்பனைகளையும், முதலாம் கற்பனையும் இரண்டாம் கற்பனையும் நாம் பின்பற்றி நடக்கும்போது கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை நாம் நிறைவேற்றுகிறா இருக்கிறோம். இதற்குள்ளாகவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் அடங்கி இருக்கிறது என்பதை தான் இந்த நாள் இந்த செய்தி நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஹல்லேலூயா, ஆமென்.